மூவேந்தர்கள்லயே குறிப்புகள் அதிகமா இட்டுட்டு போன மூவேந்தர்களா சோழர்களை பார்க்கிறோம். அந்த சோழர்களுக்கு பிரதான எதிரிகளா சிம்ம சொப்பனமா திகழ்ந்தவங்க pandiyargal. ஆனா சோழர்கள் வரலாறு சார்ந்த குறிப்புகள் நமக்கு அதிகமா கிடைச்சிருக்க அதே நேரம் பாண்டியர்களை பத்தின குறிப்புகள் மட்டும் எதுக்காக அதிகமா நமக்கு கிடைக்க பெறல? இவ்வளோ பெரிய அரசோட குறிப்புகள் பெருசா இல்லாம இருக்கிறது ஒரு வியப்பு தான்.
பாண்டியர்களை பற்றிய குறிப்புகளும் இருக்கு. ஆனால் சோழர்களுக்கு அதிகமாக இருக்கிறது என்று வேண்டுமானால் சொல்லுங்கள், பாண்டியர்களுக்கு வேண்டும் அளவிற்கு இருக்கிறது. ஆனால் அவற்றை பற்றிய புரிதல், ஆய்வு, தேடுதல், அதனை தொகுத்து உரைக்கக்கூடிய வல்லாண்மை இவற்றையெல்லாம் இன்றளவும் நாம் தேடுபொருளாகவே வைத்து கொண்டிருக்கிறோம். பாண்டியர்களை பற்றி இன்னும் நிரம்ப நாம் படைக்க வேண்டியதும் புலனாக்கம் செய்ய வேண்டிய கருத்துக்களும் நிறைய இருக்குது. சோழர்களுக்கு நிறைய கிடைக்குதுன்னொன்னே சோழர் வரலாற்றிலேயே என்னை பொறுத்தவரையில் கிடைத்த ஆவணங்கள் அல்லது ஆதாரங்களை நம்முடைய வரலாற்று ஆசிரியர்கள் ஒரு 40 விழுக்காடு கூட இன்னும் முழுமையாக படித்தறிந்து எழுதவில்லை. இன்னும் 60 விழுக்காடு கண்டறியப்படாத ஆவணங்களாக சான்றுகளாக இருக்கின்றன. அதே கதை தான் பாண்டியர்களுக்கு.
சில பேர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறது ஒரு போர் அப்படின்னா சில நாட்களுக்குள்ளேயே முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நிஜமான வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பெரிய போரும் சில நாட்களுக்குள்ள முடிஞ்ச போரே கிடையாது. இது இன்னும் நம்ம டெப்தா பார்த்தா, அதாவது மூவேந்தர்கள் காலத்துல போர் நடந்திருக்கும்ல, அது எவ்வளவு நாட்களுக்கு நடந்திருக்கும், அத்தனை நாட்களும் அது எந்த அளவுக்கு உத்வேகத்தோடு நடந்திருக்கும்.
அது மிக கூடுதல் 18 நாட்கள் தான் நடந்திருக்குங்கிறது இந்திய அளவீடு. ஒரு இந்தியா முழுக்க 18 நாட்களுக்கு மேல் தொடர்ந்ததாக எந்த ஒரு போரும் நடந்ததாக நமக்கு குறிப்பு இதுவரையில் கிடைக்கல. அதுதான் எந்த அரசினை எடுத்துக்கொண்டாலும், அது தமிழக முப்பேர் அரசுகளாகினும் சரி, வடபுலத்திலே நடந்த போராட்டங்களாக இருந்தாலும் சரி.
இயல், இசை, நாடகம் இந்த முத்தமிழுக்கும் சங்கம் வச்சு வளர்த்த பெருமை யாருக்கு இருக்கு? பாண்டியர்களுக்கு இருக்கு. அவங்க அதை பண்ணியிருக்காங்க. 3 தமிழ்ச் சங்கங்களை அமைச்ச பெருமையும் பாண்டியர்களை தான் சேரும். தலைச்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம்னு இந்த 3 சங்கங்கள் தான் அது. இதுல முதல் 2 சங்கங்கள் இருக்குல்ல, தலைச்சங்கம், இடைச்சங்கம், இது ரெண்டுமே அமைஞ்ச பகுதியாக தான் லெமுரியா கண்டம் இப்போ வரைக்கும் பார்க்கப்பட்டுட்டு இருக்கிறதா லெமுரியா கண்டம் சார்ந்த ஆய்வுல ஈடுபட்டிருப்பாங்களே அவங்க ஆழமா நம்புறாங்க. இந்த அளவுக்கு அதிகாரம் மிக்க பாண்டிய ஆட்சி 17ஆம் நூற்றாண்டு பிற்பகுதியில முடிவுக்கு வருது. பாண்டியர்களோட முழு வரலாறு இருக்கு பாத்தீங்களா, அது கிடைச்சிருந்தா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. இருக்கிற கொஞ்ச நஞ்ச தகவல்களை வச்சா நம்ம இவ்வளோ விஷயங்கள் அவங்கள பத்தி பேசுறோம்னா, முழு வரலாறும் இந்தந்த மன்னர்கள் இதை இதை செஞ்சாங்க, இவ்வளோ நிலப்பரப்புகள் தமிழர்களுக்கு உரித்தானதா இருந்துச்சு, இவ்வளோ A to Z வரலாறு தெரிஞ்சிருந்தா நினைச்சு பார்க்குறப்ப ஒரு ஆதங்கம் தாங்க ஏற்படுது. இந்த யாழ்ப்பாண நூலகம் எரிஞ்சு பார்த்தீங்களா, அதுக்கு பிற்பாடு எனக்கு மனவேதனை கொடுக்குற விஷயம்னா பர்சனலாக இந்த விஷயத்த சொல்லலாம். பாண்டியரோட முழு வரலாறு கிடைக்காம இருக்கிறது. ஆனால் இது வரைக்கும் கிடைச்ச வரலாறு நம்மளை மலைக்க வச்சிரும். அவ்வளோ வரலாறு இருக்கு பாண்டியர்களை பற்றி. ஆனால் எனக்கு தெரிஞ்சு உண்மையான பாண்டிய வரலாறு இருக்கு பாருங்க, முழுமையான வரலாறு, அதுக்கு முன்னாடி இது தூசு மட்டும்தான். சமணர்கள் இவங்களை பற்றி எத்தனை பேர் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க?
அப்படி வாய்ப்பு கிடைக்காதவங்களுக்கு இப்போ ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
ரணவீரன் கோச்சடையன் காலத்தில் எப்படி இருந்துச்சுன்னு நான் சொன்னேன். அதற்கு முன்னாக இங்கே இருந்த எழுச்சி பெற்ற இரண்டு மாற்று சமயங்கள் என்பது சமணமும் பௌத்தமும். அது வடபுலத்திலிருந்து, வட இந்தியாவிலிருந்து வருகை தந்தவை. அவற்றை தம்முடைய அந்த கல்வி அறிவு என்பதை கொண்டு பள்ளிக்கூடம் என்ற கான்செப்டை வச்சு அந்த பௌத்த துறவிகளும் சமண துறவிகளும் தான் தமிழ் மக்களுக்கு அந்த இலவச கல்வி, இலவச மருத்துவம் இவற்றை அளித்து அந்த காகப்பள்ளிகள் வாயிலாக பரவலாக்கம் செய்திருக்கிறாங்க. அவர்களுடைய தங்குமிடம் அதிகமாக எங்கே இருக்குன்னு பார்த்தாக்கா பாண்டிய நாட்டில் தான் இருக்குது. ஏன்னா அவர்களெல்லாம் ஆடை இல்லாமல் இருந்த காரணத்தினால பொதுமக்கள் வாழ்கின்ற வாழ்க்கை இடங்களை தவிர்த்து அதனை சூழ்ந்த பகுதிகளில், குன்றக பகுதியில் பொதுமக்கள் அதிகமாக பார்க்க முடியாத இடத்துல வாழ்ந்து தாம் கொண்டிருந்த அறத்தை பரப்பினார்கள். அறம் என்ன அறம் என்ன, மக்கள் மக்களாக வாழணும், அவர்கள்ட்ட கல்வி அறிவு இருக்கணும், அன்பு இருக்கணும், பிறரை தம்போல் நேசிக்கக்கூடிய பண்பு இருக்கணும். இந்த மூன்று முப்பெரும் பண்புகளை அவர்கள் எடுத்துரைப்பதற்கு தம்முடைய இருக்கைக்கு அருகாமையில் காகப்பள்ளிகள் என்று பாறைகளினுடைய இடைவெளிகள், அதன் கீழே வர ஆர்வத்தோடு வரக்கூடியவர்களுக்கு மட்டும் கல்வி சொல்லி தந்திருக்கிறாங்க. அதுக்கு பேர் காகப்பள்ளிகள், உபாத்தியாயர்கள் என்று அவர்களுக்கு பேர். அந்த உபாத்தியாயர்கள்லேயும் டாப் ரேங்க் இன்றைக்கி வந்து அசோசியேட் ப்ரொஃபஸர், அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், அதுக்கு மேலே ப்ரொஃபஸர் அண்ட் ஹெட்டுன்னு சொல்கிறோம்ல, அது போல் இருந்தது ஆசிரியர்கள். ஆசிரியர், உபாத்தியாயர்கள் ஒரு தெய்வம் போல வணங்கத்தக்கவர்கள் என்பதை மொழிப்பொருள் தெய்வம் வழித்துணையாக என்று சிலப்பதிகாரம் குறிக்கின்ற அதில் அ சி அ உ ச என்ற அந்த முதல் எழுத்துக்களை மந்திர சொற்களாக பயன் கொண்டவர்கள் நம்முடைய சமணர்கள். பௌத்தத்தில் அதே போல் அவர்கள் இருக்கை பகுதிகளை பெரும்பாலும் அந்த பிற நிலப்பகுதிகளிலே விகாரைகளாக அமைத்து கொண்டு ஆராமங்கள் என்கின்ற தவசிகள் வாழ்கின்ற ஒரு பகுதியாக அமைத்து கொண்டு அங்கிருந்து மக்களுக்கு சேவை செய்தார்கள். அந்த ஒரு கால சூழலில் 8000 சமணர்கள் பாண்டிய நாட்டில் இருந்ததாக சொல்லுகிறார்கள். ஆனால் அவர்கள் அந்த அரசனோடு ஒரு தொடர்பு நிலையில் இருந்த பொழுது அவர்கள் அரசன் கொண்டிருந்த ஒரு நோயை தீர்க்க முடியல. அந்த நோய் வயிற்று வலி நோய், குன்ம நோய் என்று சொல்லுவார்கள். அதனால் அவன் கூன் பாண்டியன் போல அந்த வயிற்று வலிக்காக குனிஞ்சி இருந்தான். அந்த குனிந்து நடந்த அவனை நேர்முகமாக ஆக்கி தன்னுடைய வல்லமையால் காட்டியவர் ஞானசம்பந்தர். அதற்கு துணையாக இருந்தது பாண்டிய அரசன், அந்த கூன்பாண்டியனுடைய மனைவி, அவள் பேர் மங்கையர்க்கரசி. அதற்கு துணையாக இருந்தது பாண்டியனுடைய அமைச்சர் குலச்சிறையார். அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், சமணர்களும் இவர்களுக்கும் போட்டி போல வைத்து சமணர்கள் முயன்று தீர்க்கட்டும், அவர்களால் தீர்க்க முடியாத நிலையில் நான் தீர்த்து வைக்கிறேன் என்று இவர் சூளுரைத்து செய்தார். அது போன்றே நடந்தது. சமணர்களால் தீர்க்க முடியாத நிலையில் அனல்வாதம் புனல்வாதம் என்று இரண்டு போட்டிகள் நடந்தன. அதிலேயும் சைவத்தின் சார்பிலே நம்முடைய ஞானசம்பந்தர் வெற்றி பெற்றார். எனவே தோல்வியுற்ற சமணர்கள் தாங்களாகவே சூள் உரைத்தபடி தாங்களாகவே கழுவில் ஏறிக்கொள்ளுவதாக சொல்லியிருந்தார்கள். கழு என்பது ஒரு தண்டனை. அது கூரிய முனை கொண்ட ஒரு கழிகள். அந்த கழிகளில் விளக்கெண்ணெய் தடவி அதன் மீது அம்மணமாக தன்னுடைய அந்த மலம் கழிக்கும் ஆசனவாயை பொருத்தி கொண்டு அவர்கள் அமர்ந்து விடுவார்கள். அது வழுக்கி வழுக்கி உச்சித்தலை வழியாக வெளியேறிவிடும். அவர்கள் இறந்து போவார்கள். அது போன்ற அந்த கழுவேற்றம் என்பதனை அவர்கள் தங்களுடைய உடன்பாட்டு நிலையிலே அவர்களே சூளுரைத்தபடி, நான் மட்டும் இதில் ஜெயிக்கலை அப்படின்னாக்கா நாங்களே கழுவேறிடுவோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. அதன்படி அவர்கள் கழுவேறினார்கள். ஆனால் அந்த தண்டனை முறை என்பது குற்றம் செய்தவர்களை அன்றைக்கு ஊர் சபையாரும் சரி அரசர்களும் சரி கழுவேற்றி கொன்றார்கள் என்ற ஒரு வழக்காற்றை நமக்கு நினைவுபடுத்துகிறது. ஆனால் அங்கே நடந்த எண்ணாயிரவர் கழுவேற்றம் பற்றி செய்தி கேட்கின்ற பொழுது, உரிய அகச்சான்றுகளை படித்தறிகின்ற பொழுது, அவர்கள் தங்கள் வாய்மொழியிலேயே தாங்களே ஏறிக்கொள்வதாக சொல்லி அவர்கள் அந்த கழுவேற்றத்தை செய்து கொண்டார்கள். தாங்களே இறந்து போனார்கள். தண்டனைக்கு உரித்தாக்கி தாங்களே இறந்து போனார்கள் என்பதுதான் அறிஞர் உலகமும் சான்றோர்களும் சொல்லுகிறார்கள். அதற்குரிய அந்த வரைபடங்கள், ஓவியங்கள், ஆவணங்கள் இவற்றையெல்லாம் நாம் ஒரு சேர பார்க்கின்ற பொழுது அந்த விளக்கம் என்பது உண்மையாக இருக்குமோ என்று நாம் கருத வேண்டியிருக்கிறது.
முற்கால pandiyargal, கடைச்சங்க கால pandiyargal, இடைக்கால pandiyargal, பிற்கால pandiyargal, தென்காசி pandiyargalனு pandiya மன்னர்களை நாம இப்படி வரிசைப்படுத்த முடியும். ஆனா இதுலயும் தெளிவா சொல்றேன், இது எல்லாமே எஞ்சி இருக்கிற வரலாற்று குறிப்புகள் மட்டும்தானே தவிர முழுமையான pandiya வரலாறு கிடையாது. இந்த எஞ்சி இருக்கிற பாண்டியர்களோட பெயர்களை ஃபுல்லா இப்ப நீங்க பார்த்துட்டு வாங்க. அதுவும் அவங்களோட பெயர்களுக்கு பக்கத்திலேயே எப்பத்துல இருந்து எப்போ வரைக்கும் அவங்க ஆட்சி நடந்திருக்குன்ற குறிப்பு இருக்கும். அதையும் தெளிவா உற்று நோக்குங்க. இந்த பட்டியலை பார்த்து முடிச்ச பிற்பாடு நாளை பின்ன உங்களுக்கு பிறக்கிற குழந்தைக்கு இந்த பெயர்களை ஒண்ணு கூட சூட்டலாம். அவ்வளோ அழகான தமிழ் பெயர்கள். சங்ககால pandiyargal இவங்களோட காலம் கிமு 3ஆம் நூற்றாண்டுல ஆரம்பிச்சு கிபி 3ஆம் நூற்றாண்டு வரைக்கும். கூன் pandiyan, ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன், இந்த பெயர் கண்ணகியோட கதையில வரும். பூத pandiyan, முதுகுடுமி பெருவழுதி, இரண்டாம் நெடுஞ்செழியன், நன்மாறன், மூன்றாம் நெடுஞ்செழியன், மாறன் வழுதி, கடலன் வழுதி, முற்றிய செழியன், உக்கிர பெருவழுதி. முற்கால pandiyargal இவங்களோட காலகட்டம் கிபி 6ஆம் நூற்றாண்டுல இருந்து 10ஆம் நூற்றாண்டு வரைக்கும். கடுங்கோன், இவரை இடைக்காலத்தை சேர்ந்தவரை நம்ம வகைப்படுத்தி எடுத்துக்கலாம். 560ஆம் காலத்திலிருந்து 590ஆம் காலம் வரைக்கும்.
மாறவர்மன் அவனி சூளாமணி, செடியன் சேந்தன், அரிகேசரி மாறவர்மன் நின்றசீர் நெடுமாறன், ரணதீரன், முதலாம் அரசகேசரி பராங்குச மாறவர்மன் ராசசிங்கன், பராந்தக நெடுஞ்சடையன், இரண்டாம் ராசசிம்மன், முதலாம் வரகுணன், சீர்மாற சீர்வல்லபன், வரகுணவர்மன், பராந்தக வீரநாராயணன், மூன்றாம் ராசசிம்மன். பிற்கால பாண்டியர்கள் இவங்களோட காலம் 10ஆம் நூற்றாண்டுல ஆரம்பிச்சு 13ஆம் நூற்றாண்டு வரைக்கும். முதலாம் சுந்தர பாண்டியன், முதலாம் வீரபாண்டியன், இரண்டாம் வீரபாண்டியன், அமரபுசங்க தீவிரகோபன், சடாவர்மன் சுந்தர சோழ பாண்டியன், மாறவர்மன் விக்ரம சோழ பாண்டியன், மாறவர்மன் பராக்கிரம சோழ பாண்டியன், சடாவர்மன் சோழ பாண்டியன், சீர்வல்லப மணக்குளச்சாளன், மாறவர்மன் சீவல்லபன், முதலாம் பராக்கிரம பாண்டியன், மூன்றாம் kulasekara pandiyan, மூன்றாம் வீரபாண்டியன், சடாவர்மன் சிறீவல்லபன், விக்ரம பாண்டியன், முதலாம் சடையவர்மன் குலசேகரன், இரண்டாம் பராக்கிரம பாண்டியன், முதலாம் மாறவர்மன் சுந்தர பாண்டியன், இரண்டாம் சடையவர்மன் kulasekara pandiyan, இரண்டாம் மாறவர்மன் சுந்தர பாண்டியன், முதலாம் சடையவர்மன் சுந்தர பாண்டியன், முதலாம் மாறவர்மன் kulasekara pandiyan, நான்காம் சுந்தர பாண்டியன், நான்காம் வீரபாண்டியன். இதுக்கு பிற்பாடு என்ன ஆகுது, முகலாயர்களும் நாயக்கர்களும் தொடர்ந்து படை எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. 15ஆம் நூற்றாண்டுல மதுரை தலைநகர பாண்டியர்கள் இழந்துடுறாங்க. தெற்குல பின்வாங்கி தலைநகரா திருநெல்வேலியை இவங்க அறிவிச்சிடுறாங்க. அதாவது தென்காசியை மாத்திடுறாங்க. இதன் பிறகு வந்தவங்க தான் தென்காசி பாண்டியர்கள். இந்த தென்காசி பாண்டியர்களோட காலம் எடுத்துக்கிட்டா கிபி 15ஆம் நூற்றாண்டுல இருந்து 17ஆம் நூற்றாண்டு வரைக்கும் சடையவர்மன் பராக்கிரம பாண்டியன், மூன்றாம் சடையவர்மன் kulasekara pandiyan, அழகன் பெருமாள் பராக்கிரம பாண்டியன், தேவன் kulasekara pandiyan, சடையவர்மன் சீவல்லப பாண்டியன், பராக்கிரம kulasekara pandiyan, நெல்வேலி மாறன், சடையவர்மன் அதிவீரராம பாண்டியன், வரதுங்க பாண்டியன், வரகுணராம பாண்டியன், கொல்லங்கொண்டான். ஒரு சிலர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறது நமக்கு தமிழை பத்தியும் தமிழர்களை பத்தியும் இவ்வளோ தெரியும்ட்டு. ஆனா இவ்வளவுதான், கற்றது கைமண் அளவுன்னுவாங்கள, அந்த ஒரு உண்மை எங்களுக்கு இந்த டாக்குமெண்ட்ரியை முழுசா எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது. அடுத்த தலைமுறைக்கும் உண்மையை கடத்திட்டு போகணுன்றதுக்காக தான் இந்த அயராத முயற்சியை நாங்க எடுத்திருந்தோம்.